காஞ்சிபுரம் ஸ்ரீ முத்தீஸ்வரர் கோவிலில் திருவிளக்கு பூஜை. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள முத்தீஸ்வரர் கோவிலில் ஆடி வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சிவன் அடியார்களில் ஒருவரான திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு சிவபெருமான் முக்தி அளித்த பெருமைக்குரிய கோவில் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள முத்தீஸ்வரர் கோவில். இக்கோவிலில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திரளான பெண்கள் திருவிளக்கு வழிபாட்டில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவின் தலைவர் சரவணகுமார், கோவில் அர்ச்சகர் தினேஷ் குருக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சி உபயத்தினை பிரகாஷ் ஹில்ஸ் உரிமையாளர் பிரகாஷ் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மஞ்சள், குங்குமம், ரவிக்கை உள்ளிட்ட பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
அனந்தரம் ஏகதந்தாய வித்மஹே மகாகணபதயே நமः. கற்பூர நீராஞ்சன ஜோதி கற்பூர ஆரத்தி கண்ணில் ஊற்றிக்கோங்க. பார்த்து சிறப்பாக நடைபெறணும். எந்த ஒரு விதமும் இல்லாம பிள்ளையார் முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுந்தரகேசோ ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானோ பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈன்றினை குந்தியில் வைத்து அடி போற்றின்றோமே. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி அக்ஷய மஞ்சள் பிள்ளையார்ல சமர்ப்பணம் பண்ணுவோம். அனையா வரதோ பவது. முதல்ல இப்ப நம்ம என்ன சொன்னோம்? விக்னேஸ்வர பூஜை பண்ணோம். அடுத்தது க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்னேய பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாभ्यापणे முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியவரார்த்தே ஸ்வேத வராஹகல்பே வைவஸ்வத மன்மந்தே மேரோः दक्षिणे पार्श्वे सघाते अस्मिन् वर्तमाने स्वस्ति श्री मंगलकर श्रीक्रोधिनाम संवत्सरे दक्षिणायने संयुक्तायां शुभनक्षत्रे शुभयोगे शुभकरण एवं अस्यां शुभतिथौ अस्य देवदेवस्य நட்சத்திரமா சொல்லிக்கோமா. விஜய அபய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் தன கனக வஸ்து வாகன புத்திர பௌத்திர மங்களே மங்களானி சௌபாக்யம் தேவி மே தேவி ஜீவலக்ஷ்மீர் நமோஸ்துதே. ரொம்ப பெருசா எரியக்கூடாது, சின்னதா அழகா எரியணும். அது கொஞ்சம் அந்த ஊதுபத்தி கையில் வச்சு.
ரெண்டு அகல்.
ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, ஓம் ஸ்ரீ மகாதீபலக்ஷ்மிநாதாய நமः, ஓம் ஸ்ரீ மகா. நமக்கு இங்க தலைவர் யாரு? காஞ்சிபுரத்து தலைவர் யாரு? ஹரித்ரா சூர்ணம் சுத்தி பூ அர்ச்சனை பண்ணணும். ஓம் வீரலட்சுமி நமः, ஓம் விஜயலட்சுமி நமः, ஓம் தனலட்சுமி நமः, ஓம் தானியலட்சுமி நமः, ஓம் குபேரலட்சுமி நமः, ஓம் கிரகலட்சுமி நமः, ஓம் அஷ்டைஸ்வர்ய மகாலட்சுமி நமः நமः. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞி நமः. ஓம் ஸ்ரீ சிம்மாசனேஸ்வரி நமः. ஓம் ஜகத்தே குண்ட சம்பூதாய நமः. ஓம் தேவகாரிய சமர்ப்பிதாய நமः. ஓம் வஜ்ரகவசஹஸ்ராபாய நமः. ஓம் சதுர்பாவ சமன்விதாய நமः. ஓம் ராஜஸ்வரூபவாசாச்சார சம்வந்திகரசம்ஸ்திதாய நமः. ஓம் கோவிந்தவல்சே கனகோட்டீரமண்டிதாய. ஓம் நவருத்ரோம்பஸ்ரீ நக்காரநதோச்சதாய நமः. ஓம் சுத்த வித்யாந்தராகாரா விரத்சந்தி அக்ஷதாம் சமர்ப்பயாமி. உபவீதார்த்தமக்ஷதாம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி. கந்த ஒவ்வொரு நாமாவளியும் போடணும், இல்லைன்னா அக்ஷதை போடணும். ஒவ்வொரு நாமாவளி பூ கம்மியாக இருந்தால் பிக்கக்கூடாது. அக்ஷதையும் ஒவ்வொரு நாமாவளிக்கும் மஞ்சள் அக்ஷதை. ஓம் ஓம் காம் தூமகேதவே நமः. ஓம் காம் கணாத்யக்ஷாய நமः. ஓம் காம் பாலச்சந்திராய நமः. நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணியும் சமர்ப்பயாமி. எல்லாருக்கிட்டையும் 4 ஊதுபத்தி இருக்கும். 2 ஊதுபத்தி எடுத்து ஏற்றிக்கணும். 2 ஊதுபத்தி எடுத்து ஓம் ராம் ஈஸ்வர்யாய நமः. ஓம் ராம் பத்மாய நமः. ஓம் ராம் பத்மமத்தியே ஓம் ராம் கணபத்யாசனாய நமः. ஓம் ராம் கம் ராம் கணபதி மூர்த்தயே நமः. ஒரே ஒரு புஷ்பத்தை கையில வச்சு பிரார்த்தனை பண்ணுவோம். கவித்தகம் பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம். ஓம் காம் கம் கணபதயே நமः. விநாயகர் மேல வைங்க. கையில வச்சுக்கோங்க. மஞ்சள் அக்ஷதை கையில வச்சுக்கோங்க. மஞ்சள் அக்ஷதை கணபதி.